வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் stenographer grade C, grade D தேர்விற்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 2006. தேர்வின் பெயர் stenographer grade C grade D exam 2024. கல்வித் தகுதி +2 தேர்ச்சி. மேலும் ஹிந்தி அல்லது ஆங்கிலத்தில் நிமிடத்திற்கு 80 முதல் 100 வார்த்தைகள் சுருக்கெழுத்து எழுதும் திறன். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: எஸ்எஸ்சியால் நடத்தப்படும் ஸ்டெனோகிராஃபர் தேர்வில் பெறும் மதிப்பெண் அடிப்படையிலும் சுருக்கெழுத்து எழுதும் திறன் அடிப்படையிலும் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்பிக்க இணையதள முகவரி ssc.nic.in என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். விண்ணப்பிக்க இறுதி நாள் 17/8/2024. இணையதள முகவரி ssc.nic.in. தகுதியுடையவர்கள் விண்ணப்பித்து பயனடையவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.